அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yass Cooking. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே சிம்பிளாக Egg Noodles தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேப்சிகம் ஒன்றை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 2 கேரட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முட்டைக்கோஸ் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முட்டைக்கோஸ் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த Egg Noodles தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து பாயிலிங் டைம் வந்து 10 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே டைமுக்கு நம்ம பாயில் பண்ணிக்கலாம். Egg Noodles செய்ய 2 முட்டை எடுத்திருக்கேன். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் நான் கட் பண்ண வெஜிடபிள்ஸோட அளவு. முட்டைக்கோஸ் மட்டும் கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நூடுல்ஸை பாயில் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நூடுல்ஸ் வந்து நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். அதனால தான் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த நூடுல்ஸ் பேக்கெட்டில் வந்து 10 மினிட்ஸ் வரையும் பாயில் பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி நான் 10 மினிட்ஸ் வரையும் பாயில் பண்ணிக்கிறேன். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நூடுல்ஸ் நல்லா பாயில் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நூடுல்ஸ் ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். அது எதுக்கு நம்ம ஆட் பண்ணுறோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிட்டோம். நூடுல்ஸ் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம Egg Noodles recipe செய்ய ஆரம்பிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க 2 முட்டையும் அது கூட ஆட் பண்ணிடுங்க. 2 முட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம வேறு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கட் ஆயிடுச்சு. எக்கு ஃப்ரை பண்ண அதே கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டையும் பீன்ஸையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க.
5 மினிட்ஸ் வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
It
அது கூட நம்ம முட்டைக்கோசையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
helps the speaker lead his audience into the scene he describes
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
by creating an imaginary picture. Usually it's something that moves.
இப்போ இது கூட நம்ம சாஸ் ஆட் பண்ண போகிறோம். சோயா சாஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரை ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸ் 3 டேபிள் ஸ்பூன் வரை ஆட் பண்ணிக்கோங்க. 3லேருந்து 4 கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சாஸ் நல்லா வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Half tablespoon chilli powder add பண்ணிக்கலாம். அது கூட நம்ம கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
Character.
முட்டையை ஆட் பண்ணி நல்லா எல்லாமே வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணியாச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நூடுல்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நூடுல்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். நூடுல்ஸும் வந்து உடையாமல் நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நூடுல்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும்.
So then, why?
Noodles நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நூடுல்ஸ் அதே மெத்தடில் நல்லா கிண்டிக்குங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக ஈஸியாக வீட்டிலையே ஹெல்த்தியாக நம்ம எக் நூடுல்ஸ் செஞ்சிட்டோம். நீங்களும் மறக்காமல் நம்ம ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Keep in touch for more videos.